ஏழ் கடல் வைப்பினும் தன் மனம் வீசி கொண்டு வாழியதே எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே.
புலிக்கொடி சாய்ந்தது, மன்னர் எங்கே? கரிகாலா!
புலிக்கொடி வீழ்வதில்லை. பெருவளக்கரைக்கால் முன்னிலை செல்லார். சூடாவாகை பரந்தலை ஆடு பெற ஒன்பது குடையும் நண்பகல் ஒழித்த பீடியில் மன்னர்.
புலிக்கொடி வீழ்ந்தது, மன்னர் எங்கே?
பழுவேட்டரையர் தோள் மேல் அமர்ந்து போர் பல கண்டம் மரமூப்பு ஏறிய விசயாலயன் அவர் நெடுவாழ் வீசி வருகையில் பெரும்படையாயினும் புறமிட்டு ஓடுவர். பகைவர். புலிக்கொடி சாய்ந்தது. மன்னர் மாண்டார். மன்னர் ராஜாதிராஜ சோழன் குப்பம் போர்க்களத்தில் வீழ்ந்தார். புலிப்படை தோற்குமா? <laughs> இதோ வருகிறார். எதிரிகள் நடுங்க இரண்டாம் அரசேந்திரர் படை பொறுப்பேற்று வருகிறார். கடலிடை குறையில் போர்க்கொடி ஏந்திய தலைவர் வீழ்வதில்லை. உரமாய் உரிமை காற்றாய் புதுவிதை விதைத்து புன் சிரிப்பிட்டு உறங்குகின்றார். புலிக்கொடி வீழ்வதில்லை, புலிப்படை தோற்பதில்லை, புலிக்கொடி உயர தாயக தமிழ்நாட்டில் தமிழ் கொடி ஏறுது. புலிக்கொடி வீழ்வதில்லை, தமிழர் படை தோற்பதில்லை, தாயே தமிழே.
பெரியாரை போற்றுவோம் மாபெரும் பொதுக்கூட்டத்தின் போற்றுரை வழங்க தமிழ் தேசிய இனத்தின் இருளகற்ற வந்த பேரொளி எங்கள் அண்ணன் தாய்ப்புலி செந்தமிழன் சீமான் இதோ உங்களோடு.
என்னுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பெரியாரை பேணாது ஒழிகிர், பெரியாரால் பேரா இடும்பை தரும் என்று நம்முடைய மறையோன் வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழிக்கேற்ப நாம் பெரியாரை போற்றுகிறோம். அவரே சொல்கிறார், செயற்கரிய செய்வார் பெரியார், சிறியர் செயற்கரிய செய்யாதவர் என்று. பெரியாரை போற்றுகிறோம். யார் பெரியார் என்பதுதான் இங்கே இருக்கிற இந்த கூட்டத்தை நம்மை விட அதிகமாக எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இங்கே என் அன்பிற்கினிய அறிவு சமூக மக்கள் நிறைந்து அமர்ந்திருக்கிறீர்கள். உலகெங்கிலும் வாழ்கிற என்னுயிர் சொந்தங்கள் இந்த பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இங்கே கருத்து சுதந்திரம் என்பார்கள், மாற்று கருத்திற்குரிய மண் என்பார்கள். ஆனால் ஒரு மாற்று கருத்தை வைத்தால் அந்த கருத்தை கருத்தாக எதிர்கொள்கிற ஒரு முதிர்ந்த பண்பு ஒரு நாகரிக நிலை இந்த திராவிட அரசியல் கூட்டத்திடத்திலே இல்லை. ஒரு கருத்தை சகிக்க இயலாதவர்கள் சகோதரத்துவம் சமத்துவம் பேசுவது என்பது ரொம்ப வேடிக்கையானது. கருத்திற்கு அறிவுத்தளத்திலே தர்க்கத்தை எடுத்து வைத்து அதை மோதி அந்த கருத்தை தகர்ப்பதற்கு வீழ்த்துவதற்கு பதிலாக தனிமனித தாக்குதலிலும் அவர் குடும்பத்தில் உள்ள பெண்களின் மீதும் ஆபாசமான அநாகரிகமான வார்த்தைகளை வீசி விமர்சிப்பதென்பது இவர்கள் போராடி பெற்றுத்தந்த பெண்ணிய உரிமையில் சேரும். நாம் உலகில் முதலில் பண்பட்ட நாகரிகம் அடைந்த ஒரு இனத்தின் மக்கள். உலகில் பண்பட்ட இனம் போர்க்குணமற்று போகும் என்கிறார்கள். அப்படித்தான் என் இனம் போர்க்குணமற்று தாழ்ந்து வீழ்ந்து தன்னிலை அறியாது இன்று தாய் நிலத்திலே அடிமைப்பட்டு கிடக்கிறது. இறைவனை விமர்சித்த இவர்கள் ஐயா ஈவேராவை விமர்சிப்பதை ஏற்க முடியவில்லை என்றால் அவர்கள் எவ்வளவு நடுங்கி போய் இருக்கிறார்கள் என்பதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், எனக்கு முன்னவர்கள் எனக்கு கற்பிக்க தவறியதை உங்களுக்கு முன்னவன் உங்களுக்கு கற்பிக்க கடமைப்பட்டவன் என்கிற முறையில் தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது என்கிற நிலையில் இதை முன்வைக்கிறேன். இந்த நிலத்தில் திராவிடம் திராவிடம் என்கிற கோட்பாடு என்ற ஒரு தத்துவ நிலைப்பாடு சித்தாந்தம் ஏன் வருகிறது? முதலில் இந்த திராவிடம் என்கிற சொல் அது எங்கிருந்து வருகிறது? அது எந்த மொழி சொல்? இதை எல்லாரும் பிள்ளைகள் கவனத்தில் எடுத்து, இந்த சொல்லே சமஸ்கிருத சொல்.
சமஸ்கிருதம் என்பது பிராமணர்களுடைய தாய்மொழி. அவர்களுடைய மொழியில் இருக்கிற ஒரு சொல்லை எடுத்து அவர்களையே எதிர்ப்போம், அவர்களுக்கு எதிரானது என்று கற்பிப்பது எவ்வளவு பெரிய வேடிக்கையானது என்பதை அறிவு சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திராவிடம் என்கிற சொல்லையே கால்டுவெல் போப் மனுஸ்மிருதியில் இருந்துதான் எடுத்தேன் என்று சொல்கிறார். உங்களுக்கு தெரியும் மனுஸ்மிருதி யாரோடைய நூல் என்று. ஆரியம் திராவிடம் இரண்டு சொல்லுமே ஐரோப்பியர்கள் இந்த நிலத்தில் பயன்படுத்தியது. ரெண்டுமே வடபுலத்தில் ஆரியம், தென்புலத்தில் திராவிடம் என்று. இந்த திராவிடம் என்பது என் அன்பு பிள்ளைகளின் அருமை பெற்றோர்களே, வடபுலத்திலிருந்து தென்புலத்திற்கு நகர்ந்து வந்த பிராமணர்களை குறிப்பதுதான் இந்த திராவிடம். பஞ்ச திராவிடர் என்றுதான் சொல்வார். இது பஞ்ச திராவிடம். இன்றைக்கும் நம்முடைய தாத்தா உவே சாமிநாதர் ஐயரை, ஞான சம்பந்தரை திராவிட சிசு என்றுதான் சொல்லுகிறார்கள். இப்போது கூட காஞ்சி சங்கர மடத்திற்கு ஒரு இளைய மடாதிபதியை தேர்வு செய்திருக்கிறார்கள். அவர் பெயர் டிராவிட் என்றுதான் முடியும். எப்படி இருக்கு? ஆரிய எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு என்ற ஒன்று. பிராமணர், பிராமணர் அல்லாதோர் அப்படி ஒரு இயக்கம். பிராமணர் அவர் தனியா இருக்க. இந்த பிராமணர் அல்லாதோரில் யார் யார்? இதுதாங்க கேள்வி. இதுல யார் யார்? இவர்கள் எதற்காக இந்த தமிழர் கழகம் என்று தொடங்க இருந்ததை திராவிடர் கழகம், காலையில வரைக்கும் மாநாட்டில் தமிழர் கழகம் தான் இருக்கு, திடீர்னு திராவிடர் கழகம் ஏன்? அருகில் இருந்த சிபி சிற்றரசு போன்ற பெரிய பெரிய தலைவர்கள், ஐயா இது தமிழர் கழகம் என்று இருந்தால் நீங்கள் தலைமை ஏற்க முடியாது. யார்கிட்ட? ஐயா ஈவேரா இடத்துல. அதனால அதை திராவிடர் கழகம் என்று மாற்றுகிறார்கள். இந்த காலையிலிருந்து தமிழர் கழகமா இருந்து திராவிடர் கழகமா மாறுவதற்கு யாரை வைத்து பேசினால் அதை மக்களை சரி செய்ய முடியும் என்று அவரோடு முரண்பட்டிருந்த பேரறிஞர் அண்ணா அவர்களை அழைத்து வர சொல்லி அவரிடத்தில் அந்த பொறுப்பை கொடுத்து ஒரு அளப்பெரிய ஆற்றல் கொண்ட பெருமகனார் அண்ணாதுரை அவர்கள் 3 மணி நேரம் அதை பேசி அந்த திராவிடம் என்பது ஏன் என்பதை அப்படி மக்கள்கிட்ட நிறுவுறார், அதை கொண்டு வர்றார். எதற்கு இந்த திராவிடம்? இன்று வரை நம்முடைய பெருமகனார் ஐயா வீரமணி அவர்கள் தமிழர் என்று இருந்தால் பார்ப்பான் திராவிடன், நானும் தமிழன் என்று வந்து விடுவானே என்கிறார்கள். இதுவரை பேட்டியில் இருக்கு, நீங்க வேணா போட்டு பார்க்கலாம். என்று வந்து விடுவானே என்று சொல்கிறார். எப்படி வருவான் பிராமணன்? எப்படி வருவான்? தமிழர் என்று இருந்தால் நானும் தமிழன் என்று வந்து விடுவான். அவன் எப்படி வருவான்? நானும் தமிழன் என்று வருவான். அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை? நான் வர முடியாது. ஏன்? நான் தமிழன் இல்லை. இப்ப தெரியுதா? இப்ப தெரியுதா? இது யாருக்காக கொண்டு வரப்பட்ட ஒன்று? திராவிடம் என்ற கோட்பாடு தமிழர் அல்லாதவன் வசதியாக என் தாய் நிலத்தில் வாழ்வதற்கும் ஆள்வதற்குமாக கொண்டு வரப்பட்ட ஒன்று. இவ்வளவு காலகட்டத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் திராவிட பொங்கல் வைக்கிறார் என்றால் எப்படி? மதிப்புமிக்க ஐயா கருணாநிதி அவர்களின் மகன் திராவிட பொங்கல் வைத்தால் மானத்தமிழ் மறவன் பிரபாகரன் மகன், பிரபாகரன் மகன் அந்த திராவிடத்தையே பொங்கல் வைப்பேன் இந்த நாட்டுல. அந்த திராவிடத்தையே பொங்கல் வைப்பேன். என்ன வந்து திராவிட பொங்கல் எங்க வந்து பொங்குது? எங்கிட்டு பொங்குது? காவிரியில தண்ணி வாங்கி தர துப்புள்ள உனக்கு பொங்கல் எங்க பொங்குது? திராவிட பொங்கல் எப்படி பாரு. ஏன் நானும் தமிழன் நீ உள்ள வர்றதுக்கு என்ன பிரச்சனை? வர மனசு ஏற்கல. இவன் தமிழன் வருவானா? அதனால திராவிடர் 100 ஆண்டுகளாக இந்த பிராமண பூச்சாண்டியை காட்டி காட்டி இந்த பகையை நம் மனக்குள் பரம்பரையா நமக்கு இருந்த ஒரு மரபணு பகை, ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் வாரிசுகள் தமிழை தமிழரை இழிவாக பேசிவிட்டார்கள் என்பதற்காக கனக விஜயனின் மீது போர் தொடுத்து கல்லினை சுமக்க வைத்து பாட்டி கண்ணகிக்கு கோயில் கட்டிய செங்குட்டவனின் பிள்ளைகள். அதை தொட்டு விட்டவனா அப்படி இந்திய நிலப்பரப்பு முழுதும் பிராமணர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் எதிர்ப்பு. காரணம், அவனுக்குள்ள இருந்த அந்த பரம்பரை பகையை ஊதிவிட்டு குளிர் காஞ்சிட்டான். தன் நுட்பமா இந்த அரசியலை புரிஞ்சுக்கணும். புரியுதா? புரியுதா? ஓட்டுக்காக நிக்கிறேன், அந்த கூட்டத்தோட போய் குற்றமா போயிருவேன். நீ இதை கத்துக்கிறாம இதை தெரிஞ்சுக்கிறாம எனக்கு போட்டு பயன் இல்லை. ஏன்னா இங்க ரெண்டே ரெண்டு தான், திராவிடன் அங்கிட்டு நில்லு, எனக்கு போட்டாத ஓட்டு தீட்டு. நாங்கள் தமிழர்கள், தமிழன் இங்க வா, இங்க வா, யாழு போடு ஓட்டு, போடு போடு ஓட்டு, போடு ஓட்ட. முதல்ல எங்க ஊர்ல சொல்லுவா, தாலி பேச்சு அத்து பேசுவோம்னு. அத்து பேசிடுவோம். நீ யாரு நான் யாரு? சும்மா குறுக்க குறுக்க ரொம்ப நாள் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு.
எப்படி பாருங்க, இதை காட்டி சாதிச்சது என்ன தெரியுமில்ல? இந்த கட்சியை திராவிடம் ஆரம்பிச்சோம்னா இவனுக்கு என்னன்னா ஒரு ஆகச்சிறந்த மொழியை வச்சிருக்கான் அவன். இந்த தமிழ் பயிலுக உலகத்தின் மிகச்சிறந்த மொழி, மூத்த மொழியை வச்சிருக்கான். ஆகச்சிறந்த இலக்கிய வளமை கொண்ட செறிவு கொண்ட ஒரு மொழியை வச்சிருக்கான். அது அறிவு களஞ்சியமா இருக்கு, பொக்கிஷமா இருக்கு. அது 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு மானுட நன்னறியை வள்ளுவன் ஒருத்தன் எழுதியிருக்கான். எந்த பிழையுமே சொல்ல முடியலையே. எவ்வளவு எவ்வளவு பெரிய காப்பியங்களை கொண்டு இப்படி ஒரு மொழி, இதை விடக்கூடாது, இந்த பெருமையை இவனுக்கு வைக்கக்கூடாது என்று திட்டமிட்டு திட்டமிட்டு பக்கத்துல இருந்து கொண்டே இந்த பிராமண பூச்சாண்டியை காட்டி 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 வந்துருவான் அப்படி சொல்லி சொல்லி என் மொழியை அழித்து, என் இலக்கியத்தை, என் கலையை, என் பண்பாட்டை, என் வழிபாட்டை, என்னுடைய வரலாற்றை மறைத்து, இதையெல்லாம் அழிச்சு என் வரலாற்றை மறைத்து, என் அடையாளங்களை எல்லாம் அழித்து ஒண்ணுமே இல்லாம கொண்டாந்து தமிழன் என்ற இனத்தையே அழித்து திராவிடம் என்று நிறுவிட்டான். இதை தவிர அந்த 100 ஆண்டுகளில் சாதித்த ஒன்று சொல்லு, ஒன்றே ஒன்றை சொல்ல சொல்லு, ஒன்றே ஒன்றை சொல்ல சொல்லு. எதுக்கு பயன்பட்டிருக்கு திராவிடம்? தமிழை தமிழரை வீழ்த்துவதற்கு தவிர வேற எதற்கு பயன்பட்டிருக்கு? எதற்கு? இப்படி பார்ப்போம். நீராரும் கடல் கொடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமத திகழ்வரத கண்டமிதில் தெக்கனிரும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும். இது தமிழ் தாய் வாழ்த்துன்னு நம்முடைய பாட்டனார் மனோன்மணியம் சுந்தரனார் எழுதினிய பா. இந்த திராவிடனல் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடு. அந்த திராவிடத்தை எடுத்துக்கிட்டான். இது யார் கொண்டு வரா? Caldwell Pope. Caldwell எங்க எடுக்கிறாரு? மனுஸ்மிருதியிலிருந்து. தென்னிந்திய மொழிகளின் ஒப்பிலக்கணம், தென்னிந்திய சவுத் இந்தியன் ஆர் திராவிடன் லாங்குவேஜ்ங்கிறார் அவர். தமிழிலிருந்து பிறந்த மொழிகள் கன்னடம், துளு, இதெல்லாம் இந்த மலையாளம், இந்த மொழிகளுக்கு சவுத் இந்தியன் லாங்குவேஜ் அல்ல தென்னிந்திய மொழிகள் அப்படின்னு ஒரு ஒப்பிலக்கம் கால்டுவெல் போப் எழுதுறாரு. மதம் பரப்ப வந்த ஒரு அருள் தந்தை எழுதுறாரு. அந்த திராவிடம் என்றதை வச்சிட்டதுனால இந்த கால்டுவெல் போப்ப கெட்டியா பிடிச்சுக்கிட்டான் திராவிடன்.
பாரதிய பேசினா அவன் பார்ப்பான். இந்த கால்வல் போப்பு யாரு? இவங்க பெரிய தமையன். யாரு? உனக்கு புரியுதா? நல்லா கவனிச்சுக்கணும். ஏன்னா டே இதை எந்த கல்லூரியிலையும் பாடம் நடத்த மாட்டான்டா, அதனால அது கத்துக்க. ஆமா, இதை கத்துக்க நீ. நான் இல்லைனாலும் உன்னை ஒரு பய வீழ்த்த முடியாது. எப்படியே உன்னை ஒரு பய வீழ்த்த முடியாது. நீ கருத்தியலாக வலிமையாய் நின்னுட்டினா களத்துல எவனும் நம்மளை வீழ்த்த முடியாது. ஏன்னா இந்த களமும் காலமும் பிரபாகரன் பிள்ளைகளுடையது. ஒரு பய ஒன்னும் செய்ய முடியாது. இங்க ஓரமா தெருநாய் மாதிரி அங்க நின்னு கத்துவான். எவனாவது இதை பேசுறேன் பாரு, நம்ம கேட்கறதுக்கு அவர் கேட்கறதுக்கு பதில் சொல்லுவோம், சொல்ல மாட்டான். இப்ப நம்ம கேட்கறது தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் அது இருக்கு. கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உதிர துதித்தே ஒன்று பலவாகி விடினும் ஆரியம் போல் வழக்கொழிந்து உலக வழக்கொழிந்து அழிந்து சிதையா உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமேன் இருக்கு. இப்போ கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்து உதித்தே உன் உதிரத்தே உதித்தே ஒன்று வளவாகிடினும் ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து அழிந்து சிதையா என்று இருக்கு பாரு. இந்த பகுதியை தூக்கிய ஆள் யார்? தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடு இருக்கு. இது எங்க தூக்குன ஆள் யார்? யாரு? இந்த திருவாரூர் திருடர். யாரு? ஏன் தூக்குன? எனக்கு எதிராக கருத்தரங்கு போட்டு பேசுற பெருமக்களே, நாளைக்கு பேச போற அறிவார்ந்த பெருமக்களே, இந்த இடத்தை தூக்க காரணம் என்ன? கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் என் தாய்மொழியில் இருந்து பிறந்தது என்பதை தூக்க காரணம் என்ன? எனக்கு கன்னடம் கோச்சுப்பான், என்ன தெலுங்கம் கோச்சுப்பான், மலையாளி கோச்சுப்பான், துளுவம் கோச்சுப்பான், ஓட்டு போட மாட்டான். நான் கோச்சுக்க மாட்டேன். ஏனமானம் கட்டவன் எப்படி எப்படி இருக்கு? தூக்கிட்டேன். ஆரியம் போல் நீதான் ஆரியத்தை எதிர்க்கத்தானே திராவிடத்தை கொண்டாந்த புல்டோசர் நீ கொண்டு வந்தில்ல திராவிடம், அதுக்கு எதிராக திராவிடம் போர் அதுல கொண்டு வந்தில்ல அது. அப்ப ஆரியம் போல் உலக உலக வழக்கொழிந்து அழிந்து சிதையா உன் சீர் இளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே என்ற அந்த வரியை ஆரியம் போல் உலக வழக்கொழிந்துங்கிறத தூக்குனது ஏன்? இவ்வளவுதான்டா ஆரியத்துக்கு எதிராக இவங்க புடுங்குன புடுங்கு, இவ்வளவுதான்டா.
இதுக்கு விளக்க யாரா சொல்லுவா? இப்ப நாம என்ன சொல்றது, இதையெல்லாம் தூக்கிட்ட திராவிட நல் திருநாடு இருக்கு. என் நாட்டுல என்ன திராவிட திருடனுக்கு நல்நாடு இருக்கு, திராவிட நல்லு. அதனால என்ன செய்யற, பாட்டே தூக்குடா, மொத்த பாட்டே தூக்குடா. இப்ப புரியுதா? இதுக்கு பதில் இருக்கு. இவங்க வேலையே இந்த பூச்சாண்டி. இந்த பார், ஒரு குழந்தைக்கு சோறு ஊட்டும் போது பாட்டு பாடி சோறு ஊட்டலாம், கதை சொல்லி சோறு ஊட்டலாம், கவிதை சொல்லி சோறு ஊட்டலாம், நிலவை காட்டி சோறு ஊட்டலாம், குயிலை காட்டி சோறு ஊட்டலாம், மயிலை காட்டி சோறு ஊட்டலாம். திருட வருவான், பூச்சாண்டி வருவான், புடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லி சோறு ஊட்டுறதுக்கு பாத்தியா? அதை தாண்டா இவன் 100 ஆண்டா ஊட்டிட்டு இருக்கான். இப்ப நமக்கு என்ன, அவன் எதிரி, அவன் எதிரி, அது எனக்கு தெரியுதுடா. நீ யாருடா? ஏ நீ யாரு முதல்ல? நீ யாருடா? நீ யாரு முதல்ல சொல்லு, நீ யாரு சொல்லு. என்ன என்ன பேச்சுது? எப்படி எப்படி இருக்கு பாருங்க. யார் பெரியாருன்னு இருக்குல்ல, யார் பெரியாரு? எனக்கு யார் பெரியாரு? எனக்கு யார் பெரியார்? என்னைய பெத்தவன் எங்க அப்பன், அவன் என்னைய காத்தான். ஆனால் என் மண்ணை பெத்து மண்ணை காத்தான் ஒருத்தன், இந்த மண்ணின் மகன், என் பெரிய தகப்பன் நம்மாழ்வார், அவன் என் இனத்தின் பெரியார். நஞ்சில்லா உணவு அதுவே நம் கணவன் தான், அவன் என் பெரியார். போட்டிருக்கேன் பாத்தியா? அந்த தாடிக்கு இந்த தாடி சிறந்த தாடிடா. ஏன்? அவர் ஓன் டாடி, அவன் பெரியார். விதைகளே பேராயுதம்னா எங்க அப்பன் ஊர் ஊராக ஓடி போய் 500க்கு மேற்பட்ட என் பாரம்பரிய நெல் விதைகளை எடுத்து சேமித்த நெல் ஜெயராமன் என் இனத்தின் பெரியார். அவன் பெரியார். இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கிற போது அன்பு பெருமக்களே, ஆயிரக்கணக்கான மேடை நாடகங்களை நடத்தி விடுதலை விழிப்புணர்வை ஊட்டியவன், 29 முறை சிறை தண்டனை பெற்றவன் நம்முடைய பாட்டன் விஸ்வநாத.